ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாவித்திரி மனோவும் கோவிலில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜார்ஜினியா வந்து ஒரு மந்திர சக்தியையும் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம சாவித்திரிக்கு. ஐயோ மனோ, எனக்கு அந்த ஜார்ஜினியா சொல்லி தந்ததை யார் மேலேயாச்சும் உபயோகப்படுத்தணும் போல இருக்குடா அப்படின்னதும், அம்மா உன் வாயை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருக்கியா அப்படின்னு மனோ சொன்னதும், இல்லடா எனக்கு ஒரு ஆள் சிக்கிடுச்சு அப்படின்னதும் பார்த்தா நம்ம பாப்பா தான், அதாவது தேவி பாப்பா சாமிக்கு வந்து பூ வச்சிட்டு இருக்காங்க. அம்மா அது சரியான பொல்லாத பாப்பாமா, நீ வம்பளுக்கு போறியா அப்படின்னதும், டேய் அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, முதல்ல அந்த கல் எடுத்து அந்த தேவி மேல எரி அப்படின்னதும் உடனே மனோ அந்த ஒரு சின்ன கல் எடுத்து பாப்பா மேல எரிஞ்சிடுறாங்க. இதை பார்த்து பாப்பா செம காண்டாயிட்டு, இப்படி கோவில்ல வந்து கெட்ட செயல்கள் பண்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லையா அப்படின்னதும், ஏய் அப்படித்தான் எறிவேன், என்னடி உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாப்பா. ஆமாடி எனக்கு அறிவில்லைதான், இப்ப நீ என்ன பண்ண போற அப்படின்னு சாவித்திரி கேட்டதும் இந்த பக்கம் நம்ம மனோ வந்து சிரிக்கிறாங்க. இங்க பாரு பெரிய பெரிய ஆட்டம் பேசிட்டு இருக்க அப்படின்னுட்டு பாப்பாவை அடிக்கலான்னு போறாங்க சாவித்திரி. அப்போ நம்ம தேவி பாப்பா வந்து சாவித்திரியோட கையை வந்து முறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் விட்றி விட்றி அப்படின்னு போது உடனே நம்ம மனம் வந்து விட்டு அப்படின்னு சொல்லி தேவி பாப்பா போட்டு இழுக்கிறாங்க. டேய் அவ இழுபட மாட்டா, என்ன வந்து இழுறா அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோ சாவித்திரியை போட்டு இழுக்கிறாங்க. அல்டிமேட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயோ அம்மா அந்த ஜார்ஜினியை சொன்ன அந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னு போது உடனே என்னையும் மந்திரத்தை வந்து சொல்றாங்க. பார்த்தா பாப்பா வந்து காணாம போகையில அந்த இடத்துல இருந்து மனோவே காணாம போயிட்டாங்க. இதை பார்த்து சாவித்திரி படுபாவி பையன் என்னை விட்டுட்டே தான் சாக்குன்னு எஸ்கேப் ஆயிட்டான். ஐயோ அம்மா தாயே எனக்கு வலிக்குதுமா, என்ன மன்னிச்சிடு மன்னிச்சிடு, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னதும் உடனே பாப்பா கையை விட்டுடுறாங்க. இங்க பாருங்க, இப்போ அணைய போற விளக்கு தான் பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்க பண்ற சேட்டைகள் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாட்களால எல்லாமே போக போகுது, உங்க எல்லாருக்கும் முடிவு வரப்போகுது அப்படின்னுட்டு பாப்பா அங்கிருந்து போயிடுறாங்க. ஐயோ அம்மா கை வலிக்குதே அப்படின்னு சாவித்திரி அழுவுறாங்க. இந்த பக்கம் மனு வந்து மறைச்சி சரியா குளத்தோரத்துல வந்து நிக்கிறாங்க. ஐயோ சரியா இந்த பொம்மைக்கிட்டே வந்துட்டோம், நல்ல வேலை குளத்துக்குள்ள விழல, பேசாம பொம்மை அக்கா கிட்டேயே உயிர் பிச்சை கேட்டுடலாம் அப்படின்னுட்டு பொம்மை அக்கா அப்படின்னதும் மீன் வருது. அக்கா என்னை மட்டும் தயவு பண்ணி விட்டுரு அப்படின்னு போதும் யாரையும் விட மாட்டேன்டா, நான் இப்படி தானே கெஞ்சினேன், உங்க ஒவ்வொருத்தவங்களோட உயிரையும் இல்லாம பண்ணியே ஆகுவான் அப்படின்னு பொம்மை வந்து கத்துறாங்க. உடனே மனோ ஐயோ அப்படின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அம்மா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னதோ எடுப்பட்ட பாயிலே அப்படின்னு போட்டு சாவித்திரி அடிடின்னு அடிக்கிறாங்க. ஐயோ இப்ப எதுக்கு மைனை போட்டு அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு, நீ எல்லாம் புள்ளையாடா, எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன விட்டுட்டு நீ போவா அப்படின்னது. இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் அந்த பாப்பா சாதாரணமா ஆள் கிடையாது. இங்க பாரு, இந்த ஜாஜினியாவை நம்பி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, வாமா ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமிக்கு சூலத்தை வச்சு பூஜை பண்றாங்க. திடீர்னு நம்ம சித்தார்த் உடம்புல சிவனே இறங்கி அந்த இடத்துல வேடம் மாறி ஆடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க, இந்த பூஜையை பண்ண போறது யாருன்னு கேட்டீங்க இல்லையா? இந்த பூஜை சூரவத பூஜை பண்றது நம்ம சித்தார்த் உருவத்துல வந்திருக்கிற சாமி தான் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ஜார்ஜினியாவும் ருத்ராவும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்ப ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் பொம்மைகளை அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுங்க வந்து கெட்ட சக்தி இதைத்தான் சிவன் இல்லாம பண்ண போறாங்கன்னு. ஆனா அந்த பொம்மைங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு உயிரும் நம்ம தாத்தா பாட்டி இங்கால தர்ஷினி வளர் எல்லாரும் உயிரும் அதுக்குள்ளதான் இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம சாவித்ரி மனோ செம்ம ஹாப்பியா இருக்காங்க. குடும்பமே இல்லாம போக போதும், இந்த சித்தார்த்தே தன்னோட குடும்பத்தை தன்னோட கையாலேயே இல்லாம பண்ண போறான் அப்படின்னு. இங்க பார்த்தோம்னா நம்ம சித்தார்த் வந்து ஆடிக்கிட்டே வராங்க. கையில சூலத்தோடையும் இன்னொரு கையில ஒரு தீப்பந்தலோடையும். இந்த பக்கம் ஒவ்வொரு பொம்மையா வந்து அந்த இடத்துல சூரவதம் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா நம்ம தாத்தா பாட்டியே வந்து சூரவதம் பண்ணலான்னு எடுக்கும் போது தாத்தா பாட்டி வளர் எல்லாரும் பசுபதி எல்லாரும் அம்மா ராணி அப்படின்னுட்டு ஓடி வராங்க. இதை பார்த்து சித்தார்த் மனோ நம்ம சாவித்ரி மனோ செம அதிர்ச்சி ஆகிறாங்க. எப்படிரா இவங்க வந்தாங்க அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு சீன்லையும் நம்ம சித்தார்த் வந்து சிவன் மாதிரி டான்ஸ் பண்ணும் போதோ சோங்கெல்லாம் வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. கேட்கும்போது நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தாத்தா பாட்டியை பார்த்து ராணி ரொம்ப சந்தோஷப்பட்டு, பாட்டி தாத்தா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா இது, இது எப்படிம்மா சாத்தியமாகும் அப்படின்னு மனோவும் சாவித்ரி அவங்க ரெண்டு பேரும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லபடியா சூரவத பூஜை முடிச்சதும் ராணி ஓடி வந்து, அக்கா இந்த பூஜை நல்லபடியா முடிச்சிருக்கா, இனி நாலாவது பூஜை நடக்கிறதுக்கு நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னதும், கவலைப்படாத ராணி, எப்பவுமே உனக்கு நல்லதான் நடக்கும், எப்பவும் நான் உன் கூடவே இருப்பா அப்படின்னு சொல்லி பொம்மி வந்து வாக்கு கொடுக்குறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த